தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு வணக்கம் சார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், அதில் பயிலக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை நீங்கள் மத்திய அரசு மூலமாக எடுக்கணுன்ற கோரிக்கையை உங்ககிட்ட முன்வைக்கிறேன். நான் ஜான்சிராணி துளசிராமன், தேசிய சித்தாந்த சார்புள்ள எழுத்தாளர், பேச்சாளர், ஊடகவியலாளர். கோடை காலத்தில் பண்பு பயிற்சி முகாம்களை ஆர்எஸ்எஸ் வந்து பல இடங்கள் நடத்திட்டு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறதுக்காக ஆர்எஸ்எஸ் தேசிய தலைவர் திரு மோகன் பகவத்ஜி அவர்கள் வர இருக்கிறார். இந்த நிகழ்வை குறிப்பிட்டும் அந்த ஆர்எஸ்எஸ் பண்பு பயிற்சி முகாம் நடக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியை குறிப்பிட்டும் பகிரங்கமா ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் அந்த பண்பு பயிற்சி நடத்தக்கூடிய பள்ளி வளாகத்துக்கும் ஒரு மிரட்டலை விடுக்கிற மாதிரி மக்கள் மனசுல வந்து இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக பண்பு பயிற்சியை பத்தி ஒரு எதிர்மறை சிந்தனையை வந்து உருவாக்குற மாதிரியும் ரொம்ப மட்டமான விஷம பிரச்சாரங்களை வச்சு புரட்சிகர மக்கள் அதிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து இந்திய விரோத அமைப்பு பதாகைகளை வச்சிருக்கு. இந்த பதாகையில குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம், ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதிகளின் பயிற்சி முகாமிற்கு மத்திய மாநில அரசுகளின் புடைசூழ மோகன் பகவத் திருச்சி வருகை. திராவிட மாடல் அரசே, திருச்சி சந்தானம் வித்யாலயா பள்ளி கல்விக்கூடமா ஆர்எஸ்எஸ் நிழல் ராணுவத்தின் பயிற்சி கூடமா? உடனே பயிற்சி முகாமை தடை செய், பள்ளியை அரசுடைமையாக்கு. உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, பிஞ்சுகளின் மனதில் ம மதவெறி நஞ்சை வார்க்கும் சந்தானம் வித்யாலயா போன்ற பள்ளிகளில் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பலியிடாதீர். பிஜேபி தோற்றால் கலவரம் நிச்சயம். இதற்கான பயங்கரவாதிகளை உருவாக்கவே ஆர்எஸ்எஸ் பயிற்சி முகாம். இவற்றை எதிர்கொள்ள தயாராகும் புரட்சிகர மக்கள் அதிகாரம். இந்த தமிழகத்துல அறம் சார்ந்த கல்வி இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு இங்க சமூகம் பாதுகாப்பா ஒழுக்கமா இருந்தது. பகுத்தறிவு முற்போக்குன்ற பேர்ல அந்த அறம் சார்ந்த கல்வியை வந்து கல்வி நிறுவனங்கள்ல இருந்து அப்புறப்படுத்தினதோட விளைவு தான் இன்னைக்கு வந்து திரும்பின பக்கமெல்லாம் இளைய தலைமுறை வந்து போதை, கஞ்சா, ஒரு வன்முறை, கலாச்சார சீரழிவோட உச்சம், கல்வி நிறுவனங்கள்ல ஒரு கொடூரமான குற்றங்கள் அரங்கேறது, பாலியல் குற்றங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சீரழிவோட விளிம்புல நின்றுட்டு இருக்கும். எதிர்காலத்துல இந்த மாதிரி சீரழிவுகள் தொடரக்கூடாது அப்படின்ற ஒரே நல்ல எண்ணத்துல தம் மாணவர்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு அடிப்படையான பண்பு ஒழுக்கத்தை வந்து கொண்டு வந்தோம்னா, ஒரு சமூக பொறுப்போட வளர் வளர்த்தெடுத்தோம்னு சொன்னா எதிர்காலத்துல இந்த சந்ததிகள் மூலமா நம்ம தேசத்துக்கு ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்கும் அப்படிங்கிற நல்லெண்ணத்துலதான் ஆர்எஸ்எஸ் பண்பு பயிற்சி முகாம்கள் நடத்திட்டு இருக்காங்க. அங்க எந்த ஒரு மதம், இனம், மொழிக்கு எதிராவோ தேசத்துக்கு எதிராவோ பிரிவினையோ இல்ல வன்மமோ விதைக்கப்படுறதில்லை. தனி மனித ஒழுக்கமும் ஒரு சுய சார்பும் அவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள்ல வந்து நேர்மறையையும் புகுத்துறதை மட்டுமே தான் ஆர்எஸ்எஸ் பண்ணிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு மேல ஒரு மதவெறி பயங்கரவாத அமைப்பு அப்படின்ற மாதிரி பகிரங்கமா இந்த மாதிரி விஷம பிரச்சாரம் பண்றது, மக்கள் மத்தியில அவங்களுக்கு ஒரு எதிர்மறை பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமா கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. இந்த பண்பு பயிற்சி முகாமுக்கு வந்து இடம் கொடுத்ததுனால அந்த சந்தானம் வித்யாலயா பள்ளியையும் அந்த பள்ளியில வந்து மாணவர்களை சேர்த்து மா குழந்தைங்களை வந்து எதிர்காலத்தை பலியிடாதீங்க அப்படின்னு வந்து ஏதோ ரொம்ப அக்கறையா சொல்ற மாதிரி சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிறது பகிரங்கமான மிரட்டல் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அந்த கல்வி நிறுவனத்திற்கும். இந்த மாதிரியான துண்டு சீட்டுங்களையும் விஷம பிரச்சாரங்களையும் இன்னைக்கு நம்ம எளிதா கடந்து போனோம்னு சொன்னா இதனால வரக்கூடிய விளைவுகள் அந்த பள்ளியையும் கல்வி நிறுவனங்களையும் எந்த அளவுக்கு பாதிப்பை இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத கல்வி நிறுவனங்களை நடத்திட்டு இருக்கவங்க கிட்ட கேட்டா கதை கதையா சொல்லுவாங்க. இங்க வந்து ஒரு ஆயுத பூஜைக்கு அனுமதி இருக்காது, ஒரு தேசிய சிந்தனையை வளர்க்குற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நடத்துறோம்னு சொன்னா பள்ளிகள்ல அனுமதி இல்லை. ஆனா எத்தனையோ மதம் சார்ந்த அமைப்புகள் பள்ளிகள்ல வந்து சர்வசாதாரணமா அவங்களுடைய பயிற்சி முகாம்கள்ல நடத்துறாங்கன்னு சொல்லி செய்தித்தாள்கள்ல வருது. அப்போ எந்த ஒரு அரசாங்க பள்ளியிலயோ இல்ல வேற ஒரு பொதுவா இருக்கக்கூடிய வேற ஒரு மதம் சார்ந்த பள்ளிகள்லயோ எந்த ஒரு பண்பு பயிற்சி முகாமையும் நடத்த முடியாதுன்னும் போது குறைஞ்சபட்சம் நம்ம இந்து கல்வியாளர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளுக்கு அந்த கோடை விடுமுறை நேரத்துல அந்த குழந்தைங்களை வர வச்சு நம்ம ஒரு அவங்களுக்கு ஒரு பண்பு பயிற்சி நடத்தலாம் அப்படின்னு சொல்றவங்களை வந்து பயங்கரவாதம் அமைப்பு, பயங்கரவாதிகள், மதவெறியாளர்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னா அந்த தனி மனித ஒழுக்கமும் சுயசார்பும் நேர்மறையான எண்ணங்களும் ஒரு சமூக பொறுப்பும் தேசிய உணர்வும் இல்லாம தான் இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் வளரணும்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா அப்ப இவங்க யாரு, இவங்களுடைய நோக்கம் என்ன? இந்த தனி மனித சுதந்திரம்ன்ற பேர்ல, முற்போக்குன்ற பேர்ல இங்க இருக்கக்கூடிய சந்ததியை வந்து முழுமையா சீரழிச்சு அவங்களுடைய போதை, வன்முறை, கலாச்சார சீரழிவுல கொண்டு போய் நிக்க வச்சு அதன் மூலமா இந்த தமிழகத்துல வந்து ஒரு பிரிவினையே, ஒரு தேசத்துக்கு எதிரான ஒரு தலைமுறையை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட இவங்க செயல்படுறாங்கன்னா இவங்க யாரு, இவங்களுக்கு இவங்களுக்கு பின்னணியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் யாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரியான அமைப்புகள் தொடர்ச்சியா வந்து ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் இந்து அமைப்புகளுக்கும் எதிராக கடுமையான துவேஷங்களை முன் வச்சிட்டு இருக்கு. பிஜேபி தோற்றால் கலவரம் நிச்சயம், இதற்கான பயங்கரவாதிகளை உருவாக்க ஆர் எஸ் எஸ் பயிற்சி முகாம் நடத்துது அப்படின்னு சொன்னா பாஜக பாஜக வந்து ஒரு அரசியல் கட்சி, அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றது அந்த கட்சியினுடைய சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல ஆர் எஸ் எஸ்க்கு சம்பந்தமே கிடையாது. இதுல இதையெல்லாம் எதிர்கொள்ள தயாராகும் அப்படின்றது மூலமா அப்ப பாஜக தோத்து போயிடுச்சுன்னா ஒரு கலவரம் நடக்க போகுதுன்ற மாதிரியான ஒரு பீதியை வந்து அப்பாவி மக்கள் மனசுல விதைக்கிறது மூலமா இவங்க வந்து ஒரு சமூகத்துல பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரியான சதி இல்லையா இது? இதையெல்லாம் செய்யக்கூடியவங்க எப்படி வந்து தமிழகத்தினுடைய நலனுக்கும் ஒற்றுமைக்கும் துணையா இருப்பாங்க? இந்த மாதிரியான அமைப்புகளை வந்து உலவ விட்டோம்னு சொன்னா அது எப்படி தமிழகத்துக்கு நன்மை கொடுக்கக்கூடியதா இருக்கும்? இந்த மாதிரி இவங்க கடந்த காலங்கள்ல செஞ்ச விஷம பிரச்சாரங்களையும் துண்டு பிரசுரங்களையும் அவங்க ஏதோ கருத்து சுதந்திரம் அவங்களுக்கும் இருக்கு என்னமோ பேசிட்டு போறாங்கன்னு அமைதியா கடந்து போனதோட விளைவுதான் கனியாமூர் பள்ளியில திட்டமிட்டு அந்த கலவரத்தை நடத்தி அந்த பள்ளியை சூறையாடினதும் பல கோடி அளவுல வந்து அங்க இழப்பு ஏற்படுத்தினதும் அந்த பள்ளி மாணவர்களுடைய சான்றிதழ் உட்பட தீக்கிரையாக்குனாங்க. இதுல சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அவங்க பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது இது வந்து கடந்த காலங்கள்ல ஆர் எஸ் எஸ் பண்பு பயிற்சி முகாமுக்கு அவங்க இடம் கொடுத்ததுல இருந்தே அவங்க மேல இந்த வன்மம் இருந்திருக்கு அப்படின்றதையும் நாம இப்ப தெளிவா படிச்சுட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம்.
அப்போ இங்க ஆர்எஸ்எஸ்க்கு பண்பு பயிற்சி முகாமுக்கு இடம் கொடுத்தாலே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் வரும் அப்படின்றத அவங்க ஏற்கனவே திட்டமிட்டு நடத்தி காமிச்சிருக்காங்கன்னு சொன்னா, இப்ப அடுத்து பண்பு பயிற்சி முகாம் நடத்துற ஒரு பள்ளியை குறிப்பிட்டு இந்த மாதிரி எச்சரிக்கை விடுக்கிறாங்கன்னு சொன்னா, இவங்க எல்லாம் வந்து தடை செய்யப்பட வேண்டிய அமைப்புகள், தேச விரோத அமைப்புகள், பொதுமக்களுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய அமைப்புகள். இந்த அமைப்புகள் மேலையும் இவங்க முன்வைக்கக்கூடிய அவதூறுகள் மேலையும் உள்துறை அமைச்சகத்தோட கவனத்துக்கு கொண்டு போய் தயவு செய்து உறுதியான நடவடிக்கைகளை எடுங்க. அடுத்து வரக்கூடிய ஆட்சியில இந்த மாதிரியான கலைகளை அப்புறப்படுத்தி தமிழகத்துல இந்து கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்கள், அதுல பயிலக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்க. நீங்க செய்வாங்கன்னு நம்பி காத்துட்டு இருக்கோம். ஜெய்ஹிந்த்.